உனக்கு என்ன சொன்னேன் நான்? அந்த லைவ் கட் பண்ணிட்டேன்னா இப்போதான் வந்தேன். Okay okay okay. Like போட்டேன், பாய். வாங்க சிவா. ஓ வணக்கம் சிவா, காலை வணக்கம். எல்லா கோயிலையும் பாட்டு தான் பாடுது மார்கழி மாதம்.
வணக்கம் வணக்கம் அன்பு ரேவதி.
குட்டி பப்பி குட்டி, ரொம்ப கியூட்டா இருக்குடி.
வாங்க வாங்க நாகநாதன்.
வேற என்ன வாங்கிட்டு வந்த கவர்ல? எதுக்கு பால் வாங்கிட்டு வந்தேன்? எனக்கு கொப்பம் வாங்கிட்டு வரலையா? அது பால்ல கா இது அவர் வந்து குடிச்சிருக்காரு உள்ளால பாதி.
ம்.
பப்பி பப்பி குட்டி பப்பி
அப்படியா? Okay Siva, okay okay, thank you.
சீக்கிரம் வாங்கிருந்தா
ஓம் நம சிவாய. அருமை தங்கை காலை வணக்கம்.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
Thank you Lakshmanan அண்ணா, வணக்கம்.
முன்பாயிரத்துக்காக அப்புறம் வர வரலையும் வெயிட் பண்ணு. பத்தாது.
பொன்னுசாமி சின்னப்பன் வாங்க வாங்க, வணக்கம்.
இது
அனைவருக்கும் காலை வணக்கம்.
அதுக்கு உனக்கு கிடைக்கும்.
பவித்ரா எந்திரிக்கவே இல்லையா?
தப்பு உன் மேலடா. நீ பால் கொடுக்க மாட்டேன்னு குடிக்க வேண்டியதானே பாலை.
நான் குளிக்க மாட்டேன், அவ குளிக்கட்டும்.
அப்படின்னா பொறுப்பாகும். ஏன் அவசரப்படுற?
எனக்கு நானே போய் குளிக்க போறேன்.
குடி, ஆறு மணிக்கு குடி.
எல்லாருமே.
இங்க பாருங்க, தக்காளியில புழு எப்படி இருக்கு பாத்தீங்களா?
வா குடி.
ஆ? என் உயிர் அன்பு ரேவதி, அழகு ரேவதி, அறிவு ரேவதி. என்ன சமையல் இன்னைக்கு? இங்க பாருங்க, தக்காளியில புழுவு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. புழு எத்தனை புழு இருக்கு பாருங்க அதுல.
மம்மி
ஆனா மேல எவ்வளவு நீட்டா இருக்கு தக்காளி, சுத்தமா அழகா இருக்கு தக்காளி.
பவித்ரா காலேஜ் போலையா?
ஆனா உள்ளார இத்தனை புழு இருக்கு.
நீ தான் வேலை இல்லை. எல்லாரும் மாற்றி மாற்றி வேறு வேறு வேலை கொடுத்தாங்க.
ம்
நீ வேலை இருந்துச்சா?
ம்
எனக்கு ஒரு விருப்பம் இல்லை.
ஆ
நீ படிக்கிற.
அது
பயம் பயமா இருக்கு தக்காளி பார்த்தாலே. மேல அவ்வளவு அழகா இருந்துச்சு அது.
வந்துருவான்.
இதுதான்.
அது வெயிட் இருந்து இவன் வெயிட்டு. அங்கதான் உட்காந்து
ஆ ஆ அவங்க கடைக்காரங்க சீலை கொடுக்கலையாடா சுனிலு? டே,
கேட்குது பாரு.
அந்த கடைக்காரங்க சீலை கொடுத்தாங்களான்னு கேட்டேன்.
இல்லை,
நீ கேட்டாதானே கொடுப்பாங்க.
அவங்க எதுவும் வரலையே.
ஆ?
இந்த அக்கா கொடுத்துட்டு போறேன்னு மல்லைக்கல்ல.
மளிகை கடையா? போடா போடா பார்த்து இந்த பேப்பர் எடுத்து நான் கட் பண்ணி ஒழுங்கு மாதிரி போடாண்டா.
என்ன சமையல்?
ஆட்டு போட்டு போட்டு ஒழுங்கு போடா போடு.
லெமன் சாதம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு போ என்ன சொல்றது, கிரேவி கிரேவி பொரியல்.
இதே ஆட்டு போட்டு போட்டு நான் இருக்கு ஆட்டு போடாது.
எப்படி நமக்கு இஷ்டமோ அப்படிலாம் சொல்லிக்கலாம்.
அவன் ஏற்கனவே மேலே
ரேவதி, ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடலாம்ல. இந்த பிரியாணி, இந்த நாட்டு மா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் அதில் எல்லாம் இந்த மாதிரி தக்காளி தான் வெட்டி போடுவாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஏய் வாடா.
அதில் எவ்வளோ புழுவு, ஐயோ.
ம் போடா. ஏய் இருடா.
ஏலே ஓடி போடா.
போடா போடா. அப்படியே உட்கார.
வேற பேப்பரும் இல்ல.
இல்லையா? உன் உன் நோட்டில் மேலே இருக்குதா?
என் நோட்டு அங்கதான் இருக்கு.
ஆ இருக்கா?
ஏதாச்சும் ஒரு நல்ல நோட்டா பார்த்து எடு. பைக் புக்கியும் எடுத்துருக்காரு.
ஆமாம், ஹோட்டல்லலாம் பார்க்க மாட்டாங்க தான். அதனால தான் ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு சீக்கிரமாக உடம்புல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி புழு பார்த்தீங்களா? ஒரு தக்காளியில் ஒரு பத்து இருபது புழு வந்திருக்கும். அருவாமனையிலே நாலு ஒட்டிக்கிச்சு. அதனால தான் வீட்டு சமையல் சாப்பிட்ணுன்றது.
எத்தனை
ஆ.
நம்ம நம்ம வீட்டுக்கு நீட்டா செஞ்சு கொடுப்போம் சிவா. யார் எப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன சொல்லுங்க. நம்மளை நம்பி சாப்பிட்றாங்க நம்ம வீட்டில் உள்ளவங்களாம். சரி.